ஹாய், இன்னைக்கு என்ன ரெசிபி பண்ண போகிறோன்னா, வீட்டில் தோசை மாவு காலி ஆயிடுச்சு. அதனால இன்னைக்கு என்னடா பண்ணுறதுன்னு நினச்சிருக்கும் போது தான் இந்த பாசிப்பருப்பு என் கண்ணில் பட்டுச்சு. பாசிப்பருப்பு தேவையான அளவு எடுத்து நல்லா நைட்டே ஊற வச்சுருங்க. நல்லா ஊறி இருக்கணும். ஊறினதும் நம்ம ஒரு மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். நான் 2 கப்பு சேர்த்துருந்தேன், அதுக்கே 6 தோசை தான் வந்துருந்துச்சு. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அதில் 1 கப்பு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். உரப்புக்காக பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக சோம்பு சேர்த்தேன், ஒரு அரை ஸ்பூனு. நல்லாயிருக்கும் வாசனையாக சோம்பு நம்ம போட்டு அது சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒரு அரை ஸ்பூனு சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா தோசை மாவு பதத்துக்கு நம்ம அடிச்சுட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அடிச்சுட்டு வந்துடுங்க. அதை ஒரு கிண்ணத்தில் ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். தோசை நம்ம எப்பவும் போல் ஊற்றுவோம்ல, அந்த மாதிரி மாவை கலந்து விட்டுருங்க. பாருங்கள், நல்லா ஒரு கலந்துட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து தான் தோசை ஊற்றணும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கேன், நல்லா காயுது. பக்கத்துலேயே வெங்காய சட்னி வச்சுருக்கேன். இந்த தோசைக்கு வெங்காய சட்னி சூப்பராக இருக்குங்க. வெங்காய கார சட்னி தான் வச்சுருக்கேன். தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதும் நம்ம தோசையை ஊற்றிடலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் தோசை ஊற்றிக்கோங்க. நமக்கு நல்லா மெல்லிசாக கூட இந்த தோசை ஊற்றலாம். நமக்கு ஒட்டிக்கிட்டு வராதுன்னெலாம் பயப்பட தேவையில்ல. சூப்பராக வந்துச்சு தோசை. நீங்களே பாருங்கள், நான் பெரட்டும் போது அவ்வளோ அழகாக அதுவே வெந்ததும் நமக்கு தனியாக எடுத்துகிட்டு வந்துச்சு. தோசை ஊற்றிட்டு தேவையான அளவு நெய் அல்லது எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு நல்லெண்ணெய் தான் சேர்த்தேன். எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா நமக்கு வெந்து வந்துடட்டும். பாருங்க, இப்போ வெந்துருச்சு. நம்ம திருப்பி போட்டுடலாம். மாவு இல்லாத நேரம் கவலையே பட வேணாம். இந்த மாதிரி ஈஸியாக நமக்கு செஞ்சு கொடுத்தோன்னா இது புளிக்க வைக்கவும் நமக்கு தேவையில்லை. ஈஸியாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாருமே இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும் தோசை. பாருங்கள், 2 பக்கட்டும் நல்லா வெந்துருச்சு. இப்போ சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, மொறு மொறுன்னு நமக்கு பாசிப்பருப்பு தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.